Ug Tamil lesson சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் sem 2வில் இருக்கின்ற பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற பிள்ளைத்தமிழ்னா என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள்ல பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது, பிள்ளைத்தமிழ் என்பது தமிழ் இலக்கியத்தில் வரும் ஒரு சிற்றிலக்கிய வகையாகும். இதில் இறைவனையோ சிறப்பு பெற்ற மனிதர்களையோ குழந்தையாக உருவகித்து பாடப்படுகின்ற இலக்கியங்கள் தான் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களை நம்ம என்னென்ன வகையிலலாம் பார்க்கலாம் அப்படின்னா, பிள்ளைத்தமிழ் வரலாறு பார்க்கலாம், பிள்ளைத்தமிழ் இலக்கணம், பிள்ளைத்தமிழினுடைய வகை, அந்த பிள்ளைத்தமிழினுடைய வகையில ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ், அதில் இருக்கின்ற 10 வகைகளை உங்களுக்கு விளக்கி சொல்ல போறோம். பிள்ளைத்தமிழினுடைய வேறு பெயர்கள் என்ன, பிள்ளைத்தமிழினுடைய சிறப்புகள் என்ன, இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடுத்தது பிள்ளைத்தமிழினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 12ஆம் நூற்றாண்டுல ஒட்டக்கூத்தரால இரண்டாம் குலோத்துங்க சோழன் மீது பாடப்பட்ட குலோத்துங்கன் பிள்ளை தமிழை முதல் பிள்ளைத்தமிழ் நூலாக இருக்கு. இது சோழர்களுடைய வரலாற்றை கூறுகின்ற சிறந்த இலக்கியமா இருக்கு. இதுதான் பிள்ளைத்தமிழினுடைய வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 19ஆம் நூற்றாண்டுல அழகிய சொக்கநாதர் பாடிய காந்தியம்மை பிள்ளை தமிழும், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடிய சேக்கிழார் பிள்ளை தமிழ் இவையெல்லாம் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கின்றன. அடுத்ததா பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல குமரகுருபரர் பாடிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய இரண்டுமே பக்தி இலக்கிய வரலாற்றுல பெரும் புகழ் படைத்தவையாக இருக்கின்றன. இவையெல்லாம் பிள்ளைத்தமிழினுடைய வரலாறாகும். அடுத்து பிள்ளைத்தமிழினுடைய இலக்கணம் என்ன அப்படின்னா, புலவர்கள் தான் விரும்பும் தெய்வத்தையோ அரசனையோ தலைவனையோ வள்ளலையோ சான்றோரையோ குழந்தையாக பாவித்து பாடுவது பிள்ளைத்தமிழ் எனப்படும். இது குழந்தையினுடைய 3ஆம் மாதம் முதல் 21ஆம் மாதம் வரை பாடப்படுகின்ற இலக்கிய வகையாகும். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துல ஒரு பருவத்திற்கு 2 திங்கள்கள் என வகுத்து கொண்டு, அதாவது 2 மாதங்கள் என வகுத்து கொண்டு 10 பருவங்கள் வைத்து பாடப்படுகின்ற இலக்கியமாகும். இதில் 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களானது பாடப்படுகின்றது. இந்த பிள்ளைத்தமிழை நம்ம 2 வகையில பிரிக்கலாம். ஒன்று ஆண்பார் பிள்ளைத்தமிழ், மற்றொன்று பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஆண்பார் பிள்ளைத்தமிழ்ல பாத்தீங்கன்னா 10 பருவங்கள் வருகின்றன. பெண்பார் பிள்ளை தமிழிலும் 10 பருவங்கள் அமைகின்றது. இதுல ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக 7 பருவங்களானது அமைகின்றது. இதுல இறுதியில் இருக்கின்ற 3 பருவங்கள் மட்டுமே வேற்றுமை அடையும். அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல இருவருக்கும் பொதுவாக இருக்கின்ற 7 பருவங்கள் என்னென்ன அப்படின்னா, காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த 7 பருவங்களானது இருவருக்கும் ஒன்றாக அமைகின்றது. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த 3 பருவங்கள் வேறு வகையில் அமையும். ஒன்று சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்பன. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 பருவங்கள்: நீராடல், அம்மானை அல்லது கழங்கு, ஊசல். இந்த 3 பருவங்களானது பெண்களுக்கு அமைகின்றது. இப்போ நம்ம காப்பு பருவம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாட்டுடைய தலைவனை அல்லது தலைவியை காத்தருளுமாறு இறைவனை வேண்டி பாடுவதுதான் காப்பு பருவமாகும். இது குழந்தையினுடைய 3ஆம் மாதத்துக்கு உரியதாக அமைகின்றது. இரண்டாவதாக இருக்கின்ற பருவம் தாள பருவம். குழந்தையினுடைய 5வது மாதத்துக்குரியது. குழந்தையை நாவசைத்து ஒலி எழுப்புமாறு பாடுவது தாள பருவம் ஆகும். அதாவது இதை பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் தாலாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தாள் என்றால் நாக்கு அல்லவா, அதனால இது தாலாட்டு அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. நாவினை அசைத்து பாடப்படுவதாகும். இது தாள பருவம் என அழைக்கப்படுகின்றது. அடுத்த பருவம் செங்கீரை பருவம். ஒரு காலை மடித்து ஒரு காலை நீட்டி இரு கைகளையும் ஊன்றி கீரை எப்படி அசையறதோ அந்த மாதிரி குழந்தையினுடைய தலை அசையறதுனால இதை செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்றாங்க. இது குழந்தையினுடைய 7ஆம் மாதத்துக்குரியது. அடுத்த பருவம் சப்பானி பருவம் அப்படிங்கிறது குழந்தையினுடைய 9வது மாதத்துக்குரியது. சப்பானி பருவத்துல குழந்தை பார்த்தீங்கன்னா இரு கைகளையும் கொட்டி விளையாடுகின்ற பருவமாக அமைகின்றது. இது 4வது பருவமாகும். அடுத்து முத்த பருவமாகும். குழந்தையை முத்தம் கொடுக்குமாறு தாயும் பிறரும் வேண்டுவது முத்த பருவமாகும். இப்பருவம் 11ஆம் மாதத்துக்குரியதாக அமைகின்றது. வருகை பருவம். குழந்தையை தளர் நடையிட்டு வருகை என அழைப்பது வருகை பருவமாகும். இது குழந்தையினுடைய 13ஆம் மாதத்துக்குரியதாக நிகழ்கின்றது. 7வது பருவம் அம்புலி பருவம். அம்புலி என்றால் நிலா. இந்த பருவத்துல நிலாவை பாட்டுடை தலைவனுடன் விளையாட வரும்படி அழைப்பதாக அமைவது அம்புலி பருவமாகும். 15ஆம் மாதத்துக்குரியதாக அமைகின்றது. ஆண்களுக்குரிய 3 பருவமாகிய சிறப்பு பருவமாகிய சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது என்ன அப்படின்னா, சிற்றில் அப்படிங்கிறது இந்த பருவத்துல குழந்தைகள் வீடு கட்டி விளையாடும் போது மண் வீட்டினை ஆண் குழந்தைகள் கலைப்பது எனப்படுவது. சிற்றில் அப்படின்னா சிறு வீடு அப்படின்னு பொருள்படுது. இது 17ஆம் மாதத்துக்குரியதாக அமைகின்றது. அடுத்ததாக இருப்பது சிறுபறை என்பது. இந்த பருவத்துல குழந்தை சிறு பறையினை முழங்கி விளையாடுவதாக அமைகின்றது. இது 19ஆம் மாதத்துக்குரியதாக அமைகின்றது. சிறுதேர் அப்படிங்கிறது அடுத்த பருவமானது சிறுதேர் என்பது. இந்த பருவத்துல குழந்தை சிறு தேரினை உருட்டி விளையாடுவதா இருக்கு. இது 21ஆம் மாதத்துக்குரியதாக அமைகின்றது. இதுவே பெண் குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா நீராடல், அம்மானை, ஊசல் அப்படின்னு அழைக்கப்படுது. நீராடல் அப்படின்னா குழந்தை நீரில் குளிக்கும்படி வேண்டுவது. அம்மானை என்றால் கழங்கினை மேலே வீசி ஆடும்படியாக வேண்டது. ஊசல் அப்படின்னா ஊஞ்சல் ஆடும்படியாக குழந்தையை வேண்டுவது. எனவே இந்த 10 பருவங்கள் அமையுமாறு இறைவனையோ அல்லது தலைவனையோ அல்லது வள்ளலையோ சான்றோரையோ குழந்தையாக பாவித்து பாடுவதுதான் பிள்ளைத்தமிழ் எனப்படுகின்றது.
இப்போ பிள்ளைத்தமிழினுடைய முன்னோடி யாரு அப்படின்னு சொல்லும்போது, தொல்காப்பியத்துக்கு 1200 ஆண்டுகளுக்கு பின்னர் தோன்றிய நூலாயினும் திருமாலை குழந்தையாக கொண்டு பெரியாழ்வார் பாடும் பாடல் இதற்கு இலக்கியமாக திகழ்கின்றது. பெரியாழ்வார் பாடிய இந்த பிள்ளைத்தமிழ் பிற்கால பிள்ளைத்தமிழ் நூல்களுக்கெல்லாம் முன்னோடியா திகழ்கின்றது. எனவே பெரியாழ்வாருடைய பாடல்களே பிற்காலத்துல பிள்ளைத்தமிழ் தோன்றுவதற்கு காரணமாக அமைகின்றது. பிள்ளைத்தமிழினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா, பிள்ளைத்தமிழ், பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்றது. இவையெல்லாம் பிள்ளைத்தமிழினுடைய வேறு பெயராக அமைகின்றன. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பிள்ளைத்தமிழினுடைய அந்த இலக்கியத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படின் போது, பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் குழந்தையின் செயல்களை விளக்குகின்றன. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களின் குழந்தையின் குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் மூலம் அரிய சாதனைகளானது விளக்கப்படுகின்றன. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் தெய்வங்கள், அரசர்கள் போன்றவர்களும் குழந்தையாக இங்கு உருவகித்து பாடப்படுகின்றனர். இதுவரை பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா, பிள்ளைத்தமிழினுடைய வரலாறு என்ன, பிள்ளைத்தமிழுடைய இலக்கணம் என்ன, பிள்ளைத்தமிழினுடைய வகைகள், அடுத்தது பிள்ளைத்தமிழினுடைய வேறு பெயர்கள், பிள்ளைத்தமிழினுடைய முன்னோடிகள் யாராக இருந்தாங்க, பிள்ளைத்தமிழினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அறிந்து கொண்டோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.